வணக்கம். Ithazh T N T R செய்திகள் வாசித்து வழங்குபவர் அனுசுஜா ஆனந்தரூபன். இன்று இருபத்தேழு கார்த்திகை, தமிழீழ மாவீரர் தேசிய நாள். இந்த நாள் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்கள் பலவற்றிலும் தமிழீழ மக்களினால் எழுச்சி பூர்வமாக நினைவு கூறப்பட்டு மாவீரர்களுக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் சீரற்ற காலநிலை காணப்பட்ட போதிலும் பெருந்திரளான மக்கள் ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் கூடி தங்கள் பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள் என்று உயிர் நீத்த மாவீரர்களுக்கு மலர் வணக்கம் செலுத்தியுள்ளனர். கிளிநொச்சி மாவீரர் துயிலும் இல்லத்தில் பெருந்திரளான மக்கள் திரண்டு மாவீரர்களை நினைவு கூர்ந்துள்ளனர். முல்லைத்தீவு தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இடைவிடாத கொட்டும் மழையிலும் மாவீரர் நாள் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரியாக மாலை ஆறு ஐந்துக்கு மணி ஓசை எழுப்பப்பட்டு தொடர்ந்து அகவணக்கம் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து மாவீரர்களுக்கான பிரதான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. பொதுச்சுடரினை மாவீரரின் தந்தை ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்றினார். அத்தோடு சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றப்பட்டது. மாவீரர்களின் உறவுகள் கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தலை மேற்கொண்டனர். மேலும் குறித்த தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களின் உறவுகள், பொதுமக்கள், முன்னாள் போராளிகள் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நினைவேந்தலினை மேற்கொண்டிருந்தனர். அதே சமயம் கிழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உட்பட பலரும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு கொண்டு மாவீரர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினர். இலங்கையில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் உதயஹேரத் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூற்று நாற்பத்தொரு பிராந்திய செயலகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் அறுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் உதயஹேரத் மேலும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக வவுனியா ஏ நைன் வீதி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. வவுனியா நொச்சிமோட்டை மற்றும் சாந்தச்சோலை ஆகிய பகுதிகளில் ஏ நைன் பிரதான வீதியினூடாக அதிகளவான வெள்ள நீர் வழிந்தோடுவதனால் கனரக வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாமல் வீதியோரம் நிற்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக ஜப்பானின் நரிட்டா, துபாய் மற்றும் சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த மூன்று விமானங்கள் இந்தியாவுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. இந்த மூன்று விமானங்களும் நேற்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைவாக குறித்த விமானங்கள் திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதேவேளை சென்னை, மாலே மற்றும் அபுதாபியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த மேலும் மூன்று விமானங்கள் மத்தள சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் நம்பாமல் அனர்த்த பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணச் சேவைகளை வழங்குமாறு அரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண சேவைகளை வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் இன்று அரசுத் தலைவர் செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அரசுத் தலைவர் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். மேலும் இதற்காக தரைமட்டத்தில் வலுவான பொறிமுறையை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் சீரற்ற காலநிலையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிதித்துறை ஸ்திரத்தன்மை மற்றும் சீர்திருத்த திட்டத்தின் இரண்டாவது உபதிட்டத்திற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி கொள்கை அடிப்படையிலான இருநூறு மில்லியன் டாலர் கடனை வழங்கியுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகளில் இயங்கும் வணிகங்களுக்கு தேவையான நிதி வசதிகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் முதற்கடனாக ஆசிய அபிவிருத்தி வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் இலங்கைக்கு இருநூறு மில்லியன் டாலர்களை வழங்கியிருந்தது. இரண்டாவது உபதிட்டம் தொடர்பான இருநூறு மில்லியன் டாலர்கள் திரைசேரிக்கு விடுவிக்கப்பட இருக்கின்றது. ஐந்து ஆண்டு சலுகை காலத்துடன் கிடைக்கப்பெறும் இந்த கடன் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்குள் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும் என்பதுடன் ஆண்டுக்கு வட்டி வீதம் இரண்டு ஆகும். இது தொடர்பான ஒப்பந்தத்தில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வதிவிட பணிப்பாளர் டகாபுமி கடோனோ ஆகியோர் கொழும்பில் கைச்சாத்திட்டனர். பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான இடம் வீடு. நாளொன்றுக்கு நூற்று நாற்பது பெண்கள், சிறுமிகள் வாழ்க்கை துணை அல்லது உறவினர்களால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிப்பதற்கான நாள் நேற்று முன்தினம் இருபத்தைந்தாம் திகதியாகும். இதையொட்டி ஐக்கிய நாடுகள் பெண்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் போதைப்பொருள் குற்றச்செயல்கள் தடுப்பு அமைப்பான யுஎன்டிஓசி அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உலகளாவிய ரீதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சராசரியாக ஐம்பத்தோராயிரம் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் மரணத்துக்கு அவர்களின் நெருங்கிய உறவினர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் காரணமாக அமைந்துள்ளனர். நாளொன்றுக்கு நூற்று நாற்பது பெண்கள், சிறுமிகள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தெண்ணாயிரம் பெண்கள் அல்லது குழந்தைகள் தங்கள் இணையர் அல்லது குடும்ப உறுப்பினர்களால் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தகவல்கள் பெரும்பாலான நாடுகளிலிருந்து கிடைக்கும் தரவுகளின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள பெண்கள், குழந்தைகள் இந்த தீவிரமான பாலின வன்முறையால் பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு எந்த இடமும் விதிவிலக்கல்ல. குறிப்பாக பெண்கள், சிறுமிகளுக்கு மிகவும் ஆபத்தான இடம் அவர்களின் வீடுகள்தான். கடந்த ஆண்டு நடந்த இந்த படுகொலைகளில் ஆப்பிரிக்கா முதலிடத்தில் உள்ளது. அங்கு ஒரு லட்சம் பெண்களில் இரண்டு புள்ளி ஒன்பது வீதமான பெண்கள் பாதிக்கப்பட்டனர். அதற்கு அடுத்தபடியாக அமெரிக்காவில் ஒரு லட்சம் பெண்களில் ஒன்று புள்ளி ஆறு வீதமான பெண்களும், ஓசினியாவில் ஒரு லட்சம் பெண்களில் ஒன்று புள்ளி ஐந்து வீதமான பெண்களும், ஆசியாவில் ஒரு லட்சம் பெண்களில் சுழியம் புள்ளி எட்டு வீதமான பெண்களும், மற்றும் ஐரோப்பாவில் ஒரு லட்சம் பெண்களில் சுழியம் புள்ளி ஆறு வீதமான பெண்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த அதிர்ச்சி தகவல் தெரிவிக்கின்றது. இவை இன்றைய Ithazh T N T R செய்திகள். மீண்டும் நமது செய்திகளை நேயர்கள் நாளை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.